அன்புள்ளம் கொண்ட NextGen நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். நம்ம NextGen சேனல்ல ஒவ்வொரு மாசமும் நம்ம பலன்கள் சொல்லின்னு வந்துட்டு இருக்கோம் இல்லையா? அது மாதிரி இந்த இங்கிலீஷ் மாதம், இந்த இங்கிலீஷ் ஜூலை மாசத்துக்கு ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கு அப்படின்னு பலன்கள் பார்க்க போறோம். பொதுவா நம்ம வந்து என்னன்னா எல்லாமே குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி, இது மாதிரி பெயர்ச்சிகள் பார்க்குறோம். ஆனா இதெல்லாம் வருஷ கிரகங்கள்னு பேர், வருஷத்துக்கு ஒரு தரம் பெயர்ச்சி ஆகும். ஆனா மற்ற கிரகங்கள்லாம் இப்ப சூரியன் கூடவே வந்து சுக்கிரனும் ஒரு 24 நாள் 26 நாளைக்கு ஒரு தரம் அது பெயர்ச்சி ஆகும். புதன் வரும். புதன் வந்து ரொம்ப ஸ்பீடா போகக்கூடிய கிரகங்கள்ல அதுவும் ஒண்ணு. அது வந்து அடிக்கடி வக்ரமாகும் புதன். ஸோ அந்த மாதிரி புதன் வக்ரம் நமக்கு எப்படி பலனை கொடுக்கும். அது மாதிரி செவ்வாய் ஒண்ணு, செவ்வாய் கிரகமும் போகும். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ஒரு மாதமும் மாறக்கூடிய விஷயங்கள். நம்ம ஒவ்வொரு மாதமும் ஒரே மாதிரியா இருக்கு, நமக்கு பல சூழ்நிலைகள் வருது இல்லையா, நமக்கு பல மாற்றங்கள் வருது. அதனால அதெல்லாம் வந்து சேர்ந்துட்டு எப்படி இருக்கு இந்த கிரகங்களினுடைய இது பண்றதுனால ஒவ்வொரு ராசிக்கும் எந்த விதமா ஒவ்வொரு மாசத்துலையும் பலன்கள் கிடைக்கும். அவங்களுக்கு வந்து வேலை, தொழில் வேலை பார்க்குற இடத்துல இல்லை பிஸ்னஸ் பண்ற இடத்துல எப்படி இருக்கும், அவங்களுக்கு பண வரவுகள்ல வந்து ஏதாவது எப்படி இருக்கும், அது மாதிரி வந்து குடும்பத்துல எப்படி இருக்கும், உடல்நிலை கோளாறுகள் எப்படி இருக்கும், அவங்க என்ன சாமியை கும்பிடுறது நல்லது இந்த மாசத்துல, இப்படி எல்லா விதத்திலையும் ஒரு ஃபுல் ஃபிளெட்ஜா ஒரு ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம பார்க்க போறோம். ஸோ அது மாதிரி நம்ம வந்து பலன்கள் பார்க்க போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். அன்புள்ளம் கொண்ட கடகராசி அன்பர்களே, இந்த கடகராசின்றது காலபுருஷத்துல 4வது வீடா இருக்கு. இந்த ராசிக்கு அதிபதி சந்திரன். இந்த ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னோம்னா புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம், ஆயில்யம் இதெல்லாம் இந்த ராசியில இருக்கு. பொதுவா இந்த ராசிக்காரங்க எல்லாருக்குமே மனசு கொஞ்சம் எப்பவுமே வந்து ஏதானும் ஒரு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு மனசு இருக்கும். இவங்க எதையுமே தெளிவா நேரடியா பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்க மாசத்துல ஏதாச்சும் ஒரு 15 நாளைக்காச்சும் ஏதாச்சும் ஒரு விஷயத்துக்கு கவலைப்படுறவங்களா இருப்பாங்க. இல்லைன்னா மாசத்துல முன்பாதியில நல்லா இருந்தாங்கன்னா பின்பாதி கொஞ்சம் டல்லா இருப்பாங்க. இல்ல ஒரு நாளைக்கே காலம்பரம் நல்லா உற்சாகமா இருந்தாங்கன்னா சாயந்தரம் உற்சாகம் கம்மியா இருக்கும். இது மாதிரி உங்களுடைய மனசு கொஞ்சம் நிலை இல்லாம கொஞ்சம் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் உள்ளதா இருக்கும். பட் பொதுவாக வந்து இப்போ இந்த கடகராசிக்காரங்க எல்லாருமே நல்ல பொசிஷனுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டு நல்ல பொசிஷனுக்கு வரதை பார்க்க முடியுது. பட் எப்பவுமே வந்து உங்களுக்கு செகண்டாக தான் கிடைக்கும், கொஞ்சம் லேட்டாக கிடைக்கும். எல்லா விஷயங்களும் உங்களுக்கு கொஞ்சம் லேட்டாக கிடைக்கும், ஆனால் பெஸ்ட்டாக கிடைக்கும். அவங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து அது முன்ன பின்ன கிடைக்கும்.
இந்த மாசத்தை பொறுத்தளவுல இந்த கடக ராசிக்கு என்னென்ன கிரகங்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். 13ஆம் தேதி அன்னைக்கு உங்களுக்கு 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வந்து வக்ரம் அடைகிறார். 16ஆம் தேதி அன்னைக்கு சூரியன் உங்க ராசிக்கு வரார். 18ஆம் தேதி அன்னைக்கு உங்க ராசியில இருக்கக்கூடிய புதன் வந்து வக்ரம் அடைகிறார். 26ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் லாபஸ்தானத்திலிருந்து உங்களுக்கு 12ஆம் இடத்துக்கு வர்றார். 28ஆம் தேதி அன்னைக்கு செவ்வாய் உங்களுக்கு 2வது வீட்டுல இருந்து 3வது வீட்டுக்கு போறார். ஸோ இதுதான் வந்து இந்த மாசம் கிரகங்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள். இது உங்களை வந்து எந்த விதத்துல உங்களுக்கு பலன் கொடுக்கும் அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். பொதுவாக அந்த கடகராசியை பொறுத்தளவுல உங்களுக்கு இப்போ வந்து இந்த டைம் உங்களுக்கு நல்ல பெஸ்ட் டைமாக தான் நடந்துகிட்டு வந்திருக்கும். பட் நீங்க வந்து புதிய தொடர்புகள், புதிய உறவுகள், இல்லை வேலை பார்க்குற இடங்கள்ல இதெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய காலகட்டமா இருக்கு. இப்போ வந்து இது உங்களுக்கு வந்து எகெயின்ஸ்டா யாருன்னு ஒருத்தர் வந்து உங்கள்கிட்ட பேசுவாங்க. அவங்க பேசுறது மூலமா நீங்க அதை நம்பி நீங்க ஏதாவது செயல்பட்டீங்கன்னா பிரச்சனைகளுக்கு மாற்றுறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதனால வந்து இந்த காலகட்டங்கள்ல யார் சொல்றதையும் நீங்க கேட்க வேணாம். நீங்களே எல்லாத்துக்கும் ஆராய்ச்சி பண்ணி முடிவெடுங்க, எல்லாத்துக்கும் முடிவெடுங்க. உங்களுக்கு லாபஸ்தானத்துல இருக்கிற சுக்கிர பகவான் இந்த மாச கடைசியில தான் உங்களுக்கு 12க்கு வராரு. ஸோ அது வரைக்கும் லாபாதிபதி லாபஸ்தானத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு பல விஷயங்கள் எதுவும் நீங்க வந்து வீடு, வாகனங்கள், அது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். வீட்லையும் வந்து பாத்தீங்கன்னா புதுசா வந்து துணிமணிகளோ இல்லை ஆடை ஆபரணங்களோ அது மாதிரியான பொருட்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. உங்களுக்கு உங்க ராசியிலே இருக்கக்கூடிய புதன் வந்து வக்ரம் அடைகிறார். அதுவும் இந்த மாசத்துக்கு பின்பகுதியில தான். ஆனா அவர் வக்ரம் அடையிறது உங்க ராசியில இருந்து அவர் வக்ரம் அடையிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாது. ஆனாலும் வந்து நீங்க மற்றவங்களோட ஒப்பந்தங்கள் நீங்க ஏதானும் வந்து ஆபீஸ்லயோ இல்லை நீங்க பிஸ்னஸ் பண்றீங்கன்னா பிஸ்னஸ் ரீதியாவோ உங்களுக்கு வரக்கூடிய கான்ட்ராக்டோ இல்லை உங்களுக்கு வரக்கூடிய வேலைகளோ கொஞ்சம் தள்ளி போறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக அதிகமா இருக்கு. நீங்க புதுசா வேலை தேடிக்கிட்டு இருந்தீங்கன்னாலும் அது கொஞ்சம் தள்ளி போறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. உங்களுடைய ராசிக்கே உங்க 2ஆம் இடத்த அதிபதி சூரியன் வர்றது இந்த மாசத்தினுடைய பின்பகுதியில உங்களுக்கு வருமானங்கள் அதிகரிக்கும், மனசும் உற்சாகமா இருக்கும். இந்த மாசத்துல முன்பகுதியை காட்டிலும் இந்த மாசத்தோட பின்பகுதி உங்களுக்கு மனசு ரொம்ப உற்சாகமா இருக்கும். எல்லா காரியங்களையும் நீங்க செயல்படலாம். உங்களுக்கு 2 8ல ராகு கேது இருக்கிறது. இப்ப வந்து கால சர்ப்ப தோஷம் சொல்லக்கூடிய அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகளா இருக்கு. ராகுலேருந்து கேதுக்குள்ள எல்லா கிரகங்களும் இருக்கிறதுனால அதுல நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் ஏற்படக்கூடிய காலங்களாகவும் இருக்கு. அதனால குடும்பத்திலையும் வாக்குவாதங்கள், பிரச்சனைகள் வரலாம். ஆனா கொஞ்சம் பொறுமையா டீல் பண்ணுங்க, எல்லாமே சரியா போயிடும். குடும்ப ரீதியான செலவினங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. குடும்பத்துல ஒருத்தருக்கு இல்லாட்டினாலும் ஒருத்தருக்கான உடல்நிலை கோளாறுகள், மருத்துவ செலவினங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதனால அதெல்லாம் வந்து நீங்க பாத்துக்கிறதுக்கு தயாரா இருங்க.
பொதுவாக இந்த மாசத்தை பொறுத்தளவுல பெரிய லெவல்ல பிரச்சனைகள் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனா வந்து எல்லாத்துலயுமே கொஞ்சம் தடைகளும் தள்ளி போறதும் நடக்கும். அதனால வந்து நீங்க எதையுமே நீங்க பொறுமையாகவும் நிதானமாகவும் டீல் பண்றது இந்த மாசத்தை பொறுத்தளவு உங்களுக்கு வெற்றிகளை கொண்டு வந்து கொடுக்கும். இப்ப இல்லாட்டினாலும் அடுத்த மாசம் நமக்கு வெற்றி ஆயிடும். அதனால வந்து இது ஒரு மாசத்துக்கு உண்டான பலன்கள் தான். ஆனா இந்த மாசத்துல நம்ம எப்படி நடந்துக்கணும் அப்படின்றத பார்த்துனோம்னாலே ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த வகையில வந்து இந்த மாசத்துக்கு உண்டான பலன்களை பார்த்து அது மாதிரி நடந்துக்கிறது தான் உங்களுக்கு வந்து சிறப்பானதா இருக்கும். உடல்நிலையை பொறுத்தளவுலையும் உங்களுக்கு சூரியன் வர்றதுனால மாச பின்பகுதியில நல்ல உற்சாகமா இருக்கும். மாசத்துக்கு முன்பகுதியில உங்களுக்கு முதல் பாதி இருக்கு இல்லையா, இந்த மாசத்துல முதல் பாதி கொஞ்சம் டல்லா இருந்தா கூட மாசத்தோட பின் பாதி நல்லா இருக்கும். முதல் பாதியில வருமானத்துல குறைகள் இருந்தாலும் பின் பாதியில அதெல்லாம் சரியா போயிடும். அது மாதிரி மாறி மாறி தான் இருக்கும். அதனால வந்து உங்களுக்கு பிரச்சனை இல்லை. இந்த மாசத்தை பொறுத்தவரை நல்லா இருக்குன்னு தான் சொல்லணும். உங்க ராசிக்கு அதிபதி சந்திரன்றதுனால பொதுவா நீங்க நவக்கிரகத்துல உள்ள சந்திரனுக்கு வெள்ளை துணி சாத்தி வெள்ளை பூக்களால அர்ச்சனை பண்றது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாம பக்கத்துல அம்மன் கோயில்லாம் இருந்தா அங்க போய் வணங்குறது நல்லது. அது இல்லை அப்படின்னாலும் நீங்க பக்கத்துல பௌர்ணமி பூஜை நடந்ததுன்னா அதுல கலந்துக்கிறது நல்லது. அதுவும் இல்லை அப்படின்னா சிவன் கோயில்ல கிரிவலம், பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் போறது நல்லது. அப்படி இது எதுவுமே முடியலன்னா பௌர்ணமி அன்னைக்கு சிவன் கோயில்ல போய் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இது மாதிரி உங்களால உங்களுடைய சூழ்நிலைகளுக்கு தகுந்த மாதிரி எது எது இதெல்லாம் எதுல எது வேணாலும் பண்ணிக்க முடியுன்றதுனால இது இத்தனையும் நான் சொல்லியிருக்கேன். இத்தனையும் பண்ணணும்னு அவசியம் இல்லை. உங்களால எது முடியுமோ அதை நீங்க பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.